ஹாய் பிரண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம். ஒரு லைக் போட்டுருங்க. FGT6 வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சிங்களா? காலை வணக்கம்.
இதெல்லாம் பாருங்கள், தேங்காய் புட்டை பட்டை அடுப்பு எரிக்கிறதுக்காக கொட்டி வச்சிருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். ஒரு லைக் போடலாமே. இது வந்து சாணி குப்பை வந்து இவத்தை கொட்டி வச்சிருக்குதுங்க. அந்த சாணி குப்பை வந்து காலையிலேயே பறித்து புழு பூச்சிங்கள்லாம் இது பொறுக்கி சாப்பிடுது கோழி. பாருங்கள் எப்படி பறிக்குதுன்னு. இது வந்து நாட்டுக்கோழி, தானாக வந்து மேயிற கோழிங்க. பாருங்கள், எங்களுடைய ஒரே ஒரு வாத்து, அது பாருங்கள் எவ்வளோ ஆழமாக பறிக்குதுன்னு. மூக்கை நல்லா ஆழமாக விட்டு தோண்டி உள்ளே இருக்கிற புழுக்கள் பூச்சிகள் அதெல்லாம் சாப்பிடும்.